October 2, குரோதி வருடம் புரட்டாசி 16, புதன்கிழமை. அமாவாசை திதி நாளை அதிகாலை 12:34 மணி வரை. உத்திரம் நட்சத்திரம் மதியம் 1:44 மணி வரை. அதன் பின் அஸ்தம் நட்சத்திரம், அமிர்த மரணயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கும்பம். பொது மகாளய அமாவாசை நவராத்திரி கொலு வைக்க நல்ல நேரம் காலை 10 முதல் 10:30 மணி. கரிநாள். சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 5:54 மணி. சந்திர உதயம் இன்று உதயம் இல்லை. அஸ்தமனம் மாலை 5:45 மணி. மேஷராசி அன்பர்களே, நன்மையான நாள். முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எண்ணியது நிறைவேறும். முயற்சி லாபமாகும். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். இழுபறி பிரச்சனை முடிவிற்கு வரும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உடல்நிலை சீராகும். வழக்கில் வெற்றி உண்டாகும். செல்வாக்கு உயரும். ரிஷபராசி அன்பர்களே, முன்னோர் வழிபாட்டால் நிம்மதி காணும் நாள். உறவினர்களுடன் ஏற்பட்ட பிரச்சினைக்கு முடிவு காண்பீர்கள். பழைய செயல் ஒன்றில் லாபம் உண்டாகும். பண நெருக்கடி நீங்கும். உங்கள் முயற்சி லாபம் தரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பிறரின் பலம் பலவீனம் தெரிந்து அதற்கேற்ப செயல்படுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முன்னோர் வழிபாடு நன்மையாகும். எதிர்பார்த்த பணம் வரும். விருப்பம் பூர்த்தியாகும். உங்கள் முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள். தாய் வழி உறவு ஆதரவால் உங்கள் வேலை நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். கடகராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடை விலகும். சிந்தித்து செயல்படுவதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். சகோதரர்கள் உதவியால் முக்கிய வேலை நடக்கும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். செயல் வெற்றியாகும். சிம்மராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வருவீர்கள். எதிர்பார்த்த வருவாய் வரும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உங்கள் முயற்சி முன்னேற்றத்தை நோக்கி வேகமாக நகரும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வரும். கடன்களை அடைப்பீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, முன்னோர் வழிபாட்டால் முன்னேற்றம் காணும் நாள். ஒவ்வொரு செயலிலும் இன்று நிதானம் அவசியம். எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானம் அதிகரிக்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். தொழிலில் பணியாளர்களை அனுசரித்துச் செல்வதால் எண்ணம் நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். துலா ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். வாகனம் மூலம் செலவு ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவதால் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். செலவு செய்து நினைத்ததை சாதிப்பீர்கள். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். இன்று முன்னோரை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, நினைப்பது நடக்கும் நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உழைப்போரின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். அலுவலகத்திலிருந்த சிக்கல் தீரும். பழைய பிரச்சினை முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வேலை எளிதாக முடியும். நண்பர்கள் உதவியால் முயற்சி வெற்றியாகும். தனுசு ராசி அன்பர்களே, கனவு நனவாகும் நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வு காண்பீர்கள். உங்கள் அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். பண நெருக்கடி நீங்கும். கடன்களை அடைப்பீர்கள். ஒரு சிலர் வியாபாரத்தை விரிவு செய்யும் முயற்சியை மேற்கொள்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, நன்மையான நாள். விஐபிக்கள் ஆதரவால் உங்கள் வேலை நடந்தேறும். எதிர்பார்ப்போடு மேற்கொண்ட முயற்சி லாபமாகும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். நேற்று இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். ஒரு சிலர் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். புதிய முயற்சியில் இறங்கி லாபம் காண்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை அடைய முடியாமல் போகும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். இயந்திர பணிகளில் இருப்பவர் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது நல்லது. மனதில் இனம் புரியாத குழப்பம் தோன்றும். பழைய பிரச்சனை மீண்டும் தலையெடுக்கும். மீனராசி அன்பர்களே, உங்கள் செயல் வெற்றியாகும். தடைபட்டிருந்த வேலை நடக்கும். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பர். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த வரவு வரும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். விலகிச் சென்ற நண்பர் வீடு தேடி வருவர். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நல்லது.